அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பயத்தால் கிடைத்த சொர்க்கம். கடந்து சென்ற காலத்தில் ஒரு மனிதன் மரணத்துக்கு பின்பு தன்னை நெருப்பால் எரியவிட்டு சாம்பலை இரு பாகமாக்கி ஒரு பாகத்தை காற்றில் பறக்க விடுங்கள், மற்றொரு பாகத்தை கடலில் கரைத்து விடுங்கள் என்று தனது வாரிசுகளிடம் கூறிவிட்டு மரணித்து விட்டான். அவனுடைய வாரிசுகள் அவன் கூறியபடி செய்து முடித்தார்கள். நினைத்து செய்து முடிக்கும் வல்லமையுள்ள அல்லாஹ் குன் என்றது. காற்றில் கலந்த சாம்பலும் கடலில் கலந்த சாம்பலும் ஒன்றிணைந்து மரணித்த அந்த மனிதன் வருகிறான். அல்லாவின் முன் நின்றான். உன்னை படைத்த நான் மீண்டும் உன்னை உயிர் கொடுத்து எழுப்ப முடியாதா என்று நினைவில் கொள்ள வேண்டாமா? உன்னை நெருப்பில் எரித்துவிட ஏற்பாடு செய்தாயா? எதற்காக இந்த எண்ணம் உனக்கு ஏற்பட்டது என்று அல்லாஹ் கேட்டபோது, யா அல்லாஹ், நான் உனக்கு மாறுபட்டு நடந்து கொடும்பாவி. என் பாவத்திற்கு நீ கொடுக்கும் தண்டனையை தாங்கிக் கொள்ளும் சக்தி எனக்கு இல்லை. உனக்கு பயந்து இந்த காரியத்தை செய்து ஏற்பாடு செய்தேன் என்றான். அப்படியா? இதோ நீ எனக்கு பயந்து இந்த காரியத்தை செய்ய முடிவு எடுத்ததால் உன்னை தண்டிக்க மாட்டேன்.